Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாத ஒரு வார்த்தையை ஒவ்வொரு நாளும் பேசுகிறார். தேவனாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையில விசுவாசிக்க வேண்டும். காரணம், தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது தடைப்படாது. ஒருவேளை கடந்த நாட்கள் வரைக்கும் மனம் சோர்ந்து போயிருக்கலாம். இன்னும் ஒரு காரியமும் என்னுடைய வாழ்க்கையில நடக்கவில்லையே, ஏன் இவ்வளவு கால தாமதம், இவ்வளவு தடை, இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பலவீனம் என்றெல்லாம் பல கேள்விகளோடு நீங்கள் இருக்கலாம். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காகவே இந்த காலை வேளையில கர்த்தர் ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் நமக்கு ஒரு காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டுமானால் நம்மிடத்திலிருந்து ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யும் பொழுது, நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியதை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நாம் பின்பற்ற வேண்டியதை பின்பற்றும் பொழுது, நாம் கர்த்தருக்காக சாட்சியை வாழ நம்முடைய வாழ்க்கையை தேவன் பக்கம் கொண்டு வரும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயம் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வேளையில கூட கர்த்தர் சொல்லுகிறார், உன் வழியை என்று சொல்லுகிறார். நம்முடைய வழி இன்றைக்கு எப்படி இருக்கிறது? நம்முடைய வழிகளிலே ஆண்டவர் இருக்கிறாரா? நாம் ஆண்டவர் வழிகளிலே போகிறோமா? ஆண்டவர் வழிகளிலே நாம் இன்றைக்கு உண்மையா இருக்கிறோமா? தேவன் கொடுத்த குடும்பம், தேவன் கொடுத்த வேலை, தேவன் கொடுத்த ஊழியம், தேவன் கொடுத்த சகலத்திலும் நாம் இன்றைக்கு நம்முடைய வழிகளை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? நாம் அதில் உண்மையா இருக்கிறோமா? இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வழியை நீங்கள் செவ்வைப்படுத்துங்கள், உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை கோணலும் மாறுபாடும் நம்முடைய வழியிலே நாம் ஒருவேளை பின்மாற்ற வழியிலே காணப்பட்டிருந்தால், அல்லது விசுவாசமற்ற ஒரு வழியில் இருந்திருந்தால், அல்லது ஏதோ ஒரு பாவ வழியில் இருந்திருந்தால் மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சில ஒப்பு கொடுத்தலின் அடையாளம் என்ன? இனி கர்த்தர் மாத்திரமே என்று சொல்லுகிற அடையாளம். ஆகவே சிலதை ஒப்பு கொடுக்காமலேயே சில முரட்டாட்டங்கள், சில பிடிவாதங்கள், சில கீழ்ப்படியாத காரியங்கள், சில காரியங்கள் கர்த்தரை விட்டு விலகின காரியங்கள், இதெல்லாம் ஒப்பு கொடுத்து நாம் மீண்டும் ஆண்டவரை தேடுகிற ஒரு வழியிலே வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை நீ ஆண்டவருக்குத்தான் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கும் பொழுது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காரணம், இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவனாயிருக்கிறான். நமக்கு ஆண்டவரும் வேண்டும், உலகமும் வேண்டும், ஆண்டவரும் வேண்டும், பாவம் வேண்டும் என்றெல்லாம் வாழ முடியாது.
ஆண்டவர் தான் நமக்கு வேண்டும், அவரே நமக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருப்போம். வேதம் சொல்லுகிறது, அந்த சங்கீதங்களின் புஸ்தகத்திலே அந்த ஒரு முக்கியமான வசனம் இருக்குது. சங்கீதம் 1:3 வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்கள், வேதம் எவ்வளவு உண்மை உள்ளது. நாம் அந்த வேதத்திலே நாம் கண்ணும் கருத்துமாயிருந்து வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், காரியம் வாய்க்க பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அதே 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில், துன்மார்க்கருடைய வழி, பாவியினுடைய வழி, பரியாசக்காரர் உட்காரும் இடம், சில உலக வழி, சில பாவ வழி, ஆண்டு விட்டு தூரமாக்குற வழி, இதிலெல்லாம் இருந்து விலகி வந்து தேவனுடைய வார்த்தையின் வழியிலே நடக்க ஒப்பு கொடுப்போம். உங்கள் குடும்பம், வாலிப பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் இன்று முதல் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிறவருடைய அத்தனை வழிகளையும் செவ்வைப்படுத்தும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர், நாங்கள் எங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு மாறுபாடான வழி, உம்மை விட்டு தூரமான வழி, ஆண்டவரே உமக்கு ஒப்பு கொடுக்காத வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் கர்த்தர் சந்திப்பீராக, உள்ளங்களை உடைப்பீராக, உம் பக்கமாய் திருப்புவீராக. உம்முடைய வேதத்தின்படியே ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ உதவி செய்வீராக. கோணலும் மாறுபாடும் உள்ள ஆண்டவரே எல்லா விதமான உலக வழிகளிலிருந்து, பாவ வழிகளிலிருந்து விடுதலையாக்கி வழிநடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாளில் இவருடைய செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. கர்த்தர் கரம் ஒவ்வொரு காரியத்தையும் தொடுவதாக என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால வேலைகள், சம்பாத்தியங்கள், ஊழியங்கள், குடும்ப வாழ்க்கைகள் அத்தனையும் கர்த்தர் தொடுவீராக. இன்று முதல் ஒரு பெரிய ஆண்டவர் ஆசீர்வாதம், மேன்மைகள், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற வல்லமை தொடுவதற்காய் நன்றி. சாட்சியாய் நிறுத்தப் போவதற்காய் நன்றி. நீர் அப்படியே செய்து ஒவ்வொரு வாழ்க்கையும் நீர் மேன்மைப்படுத்துவதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென்.